பித்தா பிறை சூடி பெருமானே அருளாளா எத்தார் மறவாதே நினைக்கின்றேன் மனத்துன்னை எத்தார் மறவாதே நினைக்கின்றேன் மனத்துன்னை வைத்தாய் பெண்ணை.
சேலத்துல நம்ம அடியார்கள் திருக்கூட்டம் சேலம் அருள்மிகு சுகபிரம்ம மகரிஷி உழவாரப்பணி திருக்கூட்டத்திலிருந்து அன்பர்களும் வந்து இந்த ஊர் கிராமமானது தமிழ்நாட்டில் விழுப்புரம் மாவட்டம் மரூர் அப்படிங்கிற கிராமத்தில் ஒரு கரும்பு தோட்ட வயக்காட்டில் இந்த சுவாமி இருக்கார். இது ஒரு காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு ஊர், மிகப்பெரிய கோயிலாக இருந்திருக்கிற இடம். பிற்காலத்தில் வந்து முஸ்லீம் படையெடுப்பாலே ஏதோ பெரும் சேதம் ஏற்பட்டு அவங்களால் அழிக்கப்பட்டு இந்த இடம் ஊர் மக்கள்லாம் விரட்டப்பட்டாங்க. அதுக்கப்புறம் இது வளர்ந்த காடாக இருக்குது. இந்த இந்த காலத்தில் இந்த பகுதி இந்த வயலில் விவசாய பகுதியாக இருக்குது. இந்த விவசாய பகுதியில் தான் சுவாமி வந்து ரொம்ப காலமாக எழுந்தல் பண்ணி இங்கே இருக்கிறாரு. இந்த ஊர் மக்கள் சார்பாக அன்பர்கள் வந்திருக்காங்க, மரூர் சார்பாகவும். இப்போ இந்த வெட்ட வெளியாக இந்த வயக்காட்டில் இருக்கிற சிவலிங்க திருமேனியை ஆலயம் அமைத்து ஊர் மக்கள் வழிபாடு செய்யணும் அப்படின்னு ஒரு நல்ல நோக்கத்தோடு இந்த சுவாமியை நம்ம வந்து பசு வச்சு பூஜை செய்து இந்த திருமேனி எடுத்து நம்ம ஊருக்குள்ளே கொண்டு போய் வைத்து மக்களுடைய பொதுமக்களுடைய வழிபாட்டுக்காக சுவாமி சிவலிங்க திருமேனி அங்கே நம்ம வைத்து வழிபாட்டுக்கு வைத்து வழிபாடு செய்ய போகிறோம் என்பதை பக்தர்களுக்கு அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். இதற்காக சேலத்திலிருந்து அருள்மிகு சுகபிரம்ம மகரிஷி உழவாரப்பணி திருக்கூட்டத்தின் நண்பர்கள் வந்திருக்காங்க. இந்த ஊர் பொதுமக்கள் சார்பாகவும் அன்பர்கள் வந்து மரூர் சார்பாகவும் ஊர் பொதுமக்கள் சார்பாகவும் ஐயா நண்பர்கள் அன்பர்கள் வந்திருக்காங்க. இந்த வழிபாடு செய்து இந்த சிவலிங்க திருமேனிக்கு நம்ம அங்கே வச்சு வழிபாட போகிறோம். இந்த சுவாமி பேர் ரொம்ப காலமாக இங்கே இருக்கிறதுனால சாமி பேர் தெரிலன்ட்டாங்க. அதெல்லாம் இருந்தாலும் சாமிக்கு என்ன பேர் அமைக்கணும்னு அவர் முடிவு பண்ணி வச்சிருப்பாரு. அடுத்து நமக்கு அவரை பிரதிஷ்டை செய்து பூஜை செய்யும் போது அவருக்கு உண்டான பேர் நமக்கு கிடைக்கும். அதே மாதிரி இப்போதைக்கு இவர் வந்து ஆவுடை பார்த்தீங்கன்னா சதுர ஆவுடை, ரொம்ப பழங்காலத்து ஆயிரக்கணக்கான வருடம் முன்னாடி இருந்த சாமி திருமேனி இந்த வயக்காட்டில் இருக்கு. இப்போ நம்ம இந்த பணியை செய்ய போகிறோம்.
விளங்க செய்வ நன்னெறிதாம் தழைத்தோங்க தெய்வ வெந்திருநீறு சிறக்கவே.
மரூர் சிவனால இங்கே ஈசன் குளத்தங்கரையில் வைக்கிறது உங்களுக்கு எல்லாரும் சம்மந்தம் தானே? சரிங்க, கையெழுத்து போட்டு கொடுத்துருங்க. எந்த இதுவும் இல்லாமல் இடையூறு இல்லாமல் இறைபணி செய்ய ஒத்துழைப்பு கொடுங்க ஐயா. நன்றி. திருச்சிற்றம்பலம்.
ஓடி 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 உட்கலந்த ஜோதியை நாடி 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 நாட்களும் கழிந்து போய் வாடி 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 மாண்டு போன மாந்தர்கள் கோடி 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 எண்ணிறந்த கோடி.
நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய. என்னிலே இருந்த ஒன்றை யான் அறிந்ததில்லையே, என்னிலே இருந்த ஒன்றை யான் அறிந்து கொண்டடின், என்னிலே இருந்த ஒன்றை யாவர் காண வல்லரோ, என்னிலே இருந்திருந்து யான் உணர்ந்து கொண்டேனே. ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய. நானதேது நீயதேது நடுவில் நின்றதேதடா, போனதேது புருவதேது போரிடும் குலாமரே, ஆனதேது அழிவதேது அப்புறத்தில் அப்புறம் ஈனதேது ராம ராம ராமவென்ற நாமமே. ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய. அஞ்செழுத்திலே பிறந்து அஞ்செழுத்திலே வளர்ந்து அஞ்செழுத்தை ஓதுகின்ற பஞ்சபூத பாவிகாள் அஞ்செழுத்தில் ஓரெழுத்து அறிந்து கூற வல்லிரே, அஞ்சல் அஞ்சல் என்று நாத நம்பலத்தில் ஆடுமே. ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய. இடது கண்கள் சந்திரன் வலது கண்கள் சூரியன், இடக்கை சங்கு சக்கரம் வலக்கை சூழமான் மழு, எடுத்த பாத நீழ்முடி எண் திசைக்கும் அப்புறம் உடல் கலந்து நின்ற மாயம் யாவர் காண வல்லரே. ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய.
உருவுமல்ல வெளியுமல்ல ஒன்றை மேவி நின்றதல்ல, மருவுமல்ல காதமல்ல மற்றதல்ல அற்றதல்ல, பெரியதல்ல சிறியதல்ல போகுமாவிதானுமல்ல, அரியதாகி நின்ற நேர்மையாவர் காண வல்லரே. ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய. மண்கலம் கவிழ்ந்த போது வைத்து வைத்தடுக்குவார், வெண்கலம் கவிழ்ந்த போது வேடுமென்று பேணுவார், நம் கலம் கவிழ்ந்த போது நாரும் என்று போடுவார். என் கலந்து நின்ற மாயம் என்ன மாயம் ஈசரே. ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய. ஆனவஞ்செழுத்துளே அண்டமும் அகண்டமும், ஆனவஞ்செழுத்துளே ஆதியான மூவரும், ஆனவஞ்செழுத்துளே அகாரமும் அகாரமும், ஆனவஞ்செழுத்துளே அலங்கலாவலுற்றதே. ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய. நினைப்பதொன்று கண்டிலே நீயலாது வேறிலை, நினைப்புமாய் மறப்புமாய் நின்ற மாய்கை மாய்கையை அனைத்துமாய் அகண்டமாய் அநாதி முன்னநாதியாய் எனக்குள் நீ உனக்குள் நான் இருக்குமாறு எங்கனே. ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய. பண்டு நான் பறித்தெறிந்த பன்மலர்கள் எத்தனை, பாழிலே ஜெபித்து விட்ட மந்திரங்கள் எத்தனை, விண்டராய் தெரிந்த போது இறைத்த நீர்கள் எத்தனை, மீளவும் சிவாலயங்கள் சூழ வந்ததெத்தனை. ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம்.
ஓம் நமச்சிவாய. அம்பலத்தை அம்பு கொண்டு அசங்கென்றால் அசங்குமோ? கம்பமற்ற பாற்கடல் கலங்கென்றால் கலங்குமோ? இன்பமற்ற யோகியை இருளும் வந்து அணுகுமோ? செம்பொன் அம்பலத்துளே தெளிந்ததே சிவாயமே. ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய. அப்பெனும் எழுத்தினால் அகண்டம் ஏழுமாகினாய், உப்பெனும் எழுத்தினால் உருத்தரித்து நின்றனை, மப்பெனும் எழுத்தினால் மயங்கினார்கள் வையகம். அப்பும் உப்பும் அப்புமாய் அமர்ந்ததே சிவாயமே. ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய. மூன்று மண்டலத்திலும் முட்டி நின்ற தூணிலும் நான்ற பாம்பின் வாயினும் நவின்றெழுந்த அக்ஷரம் ஈன்ற தாயும் அப்பரும் எடுத்துரைத்த மந்திரம் ஒன்று ஓர் எழுத்துடே சொல்ல வெங்குதில்லையே. ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய. நமச்சிவாய அஞ்செழுத்தும் நிற்குமே நிலைகளும், நமச்சிவாய மஞ்சு தஞ்சும் புரணமான மாய்கையை, நமச்சிவாய அஞ்செழுத்தும் நம்முளே இருக்கவே, நமச்சிவாய உண்மையை நன்குரை இசைநாதனே. ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய. இல்லை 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 என்று இயம்புகின்ற ஏழைகாள் இல்லை என்று நின்ற ஒன்று இல்லை என்னலாகுமோ?
இல்லை அல்ல என்றும் அல்ல இரண்டும் ஒன்றி நின்றதை எல்லை கண்டு கொண்டோரினி பிறப்பதிங்கு இல்லையே. ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய. கார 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 காவல் ஊழி காவலன் போற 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 போரில் நின்ற புண்ணியன் மாற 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 மரங்கள் ஏழும் எய்த ஸ்ரீராம ராம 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 என்னும் நாமமே. ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய. விண்ணில் உள்ள தேவர்கள் அறியொணாத மெய்ப்பொருள் கண்ணில் ஆணியாகவே கலந்து நின்ற எம்பிரான் மண்ணெல்லாம் பிறப்பறுத்த மலரடிகள் வைத்த பின் அண்ணலாரும் எம்முளே அமர்ந்து வாழ்வதுண்மையே. ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய. அகாரமான தம்பலம் அநாதியான தம்பலம் உதாரமான தம்பலம் உண்மையான தம்பலம் மகாரமான தம்பலம் வடிவமான தம்பலம் சிகாரமான தம்பலம் தெளிந்ததே சிவாயமே. ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய. உண்மையான மந்திரம் ஒளியிலே இருந்திடும் தன்மையான மந்திரம் சமைந்த மந்திரம் விளைந்து நீரதானதே உண்மையான மந்திரம்
நாமரை அறங்களோங்க நல்தவம் வேள்வி மல்க மேன்மைகொள் சைவநெறி விளங்குக உலகமெல்லாம். மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம்.
நமச்சிவாயமே உணர்ந்து மெய் உணர்ந்த பின் ஓம் நமச்சிவாயமே
தேனீசனார் திருவருளால் நிகழும் மங்களகரமான விசுவாவசு வருடம் மார்கழி மாதம் சுப நட்சத்திர சுபதிதியும் சுப லக்கணமும் கூடிய சுபயோக சுபதினமாம் சுபவேளையில் இன்று நாங்கள் அனைவரும் மனம், மொழி, மெய், வாக்கு மற்றும் பொருளாதாரம் போன்ற உதவி செய்த நல் உள்ளங்களும் சேர்ந்து விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி வட்டத்தில் உள்ள மரூர் கிராமத்தில் எழுந்தருளிருக்கும் அருள்மிகு ஈசனாருக்கு நாங்கள் அனைவரும் விண்ணப்பம் ஒன்று விண்ணப்பிக்கின்றோம். நாங்கள் வாழ்வில் என்றென்றும் அனைவரும் எப்பொழுதும் நல்லதையே நினைத்து நல்லதையே செய்யும் வண்ணம் அருள் புரிய வேண்டுமாய் வேண்டுகின்றோம். அச்சமயத்தில் தாங்கள் தாங்கள் எங்களுக்கு உற்ற துணையாய் இருந்து அருள்பாலிக்க வேண்டுமாய் வேண்டுகின்றோம்.
ಸಾವಿರಾರು ವರ್ಷ ಇತಿಹಾಸ ಇರುವಂತಹ ಈ ಒಂದು ಶಿವಲಿಂಗ ಗದ್ದೆ ಬೈಲಲ್ಲಿ ಬಿದ್ದಿರತ್ತೆ. ಸೊ ಸೆಂಥಿಲ್ ಜಯ ಮತ್ತು ಅವರ ತಂಡ ನೀವು ಇಲ್ಲೇನ್ ನೋಡ್ತಿದ್ದೀರಾ, ಬರೀ ಒಂದೇ ರಾತ್ರಿನಲ್ಲಿ ಇಷ್ಟೆಲ್ಲ ಸೆಟಪ್ ಮಾಡಿ ವಾಪಸ್ಸು ಶಿವನಿಗೆ ಪೂಜೆ ಆಗುವಾಗೆ ಮಾಡಿರ್ತಾರೆ. ಸ್ನೇಹಿತರೆ, ಇಷ್ಟೆಲ್ಲ ಆಗ್ತಾ ಇರೋದು ನಿಮ್ಮ ಒಂದು ಸಹಕಾರದಿಂದ. ನಾನು ಅವ್ರ ಸ್ಕ್ಯಾನರ್ ಕೋಡ್ ನ ನಿಮ್ಗೆ ನಾನು ವಿಡಿಯೋನಲ್ಲಿ ಹಾಕಿರ್ತೀನಿ. ದಯವಿಟ್ಟು ನೀವು ಈ ತರ ಇನ್ನೂ ಹೆಚ್ಚು ಸಪೋರ್ಟ್ ಮಾಡ್ತಾ ಇದ್ರೆ ಇನ್ನೂ ಇನ್ನೂ ಹತ್ತು ಹಲವು ಶಿವಲಿಂಗನ ಈ ತರ ರೀಇನ್ಸ್ಟಾಲ್ ಮಾಡ್ತಾ ಇರ್ತಾರೆ. ಸ್ನೇಹಿತರೆ, ಇದು ತಮಿಳ್ನಾಡಲ್ಲಿ ಇರೋದು, ವಿಲ್ಲುಪುರಂ ಡಿಸ್ಟ್ರಿಕ್ಟ್ ಅಲ್ಲಿ ಜಿಂಜಿ ಅನ್ನೋ ಒಂದು ಊರಿನಲ್ಲಿ ಇರುವಂತಹ ಮರೂರ್ ಅನ್ನೋ ಒಂದು ಊರಿನಲ್ಲಿ ಇವರೆಲ್ಲ ಇವರೆಲ್ಲ ಬಂದ್ ಮಾಡಿರ್ತಾರೆ. ಸೊ ಇಲ್ಲಿ ಏನ್ ಬರುತ್ತೆ ಅಂತಂದ್ರೆ ಭಾಷೆಯ ಮಿತಿ ಇಲ್ಲ ಧರ್ಮಕ್ಕೆ. ಸೊ ಅದಕ್ಕಾಗಿ ನಾನು ಇವರ ಒಂದು ಕೆಲಸವನ್ನು ಕೆಲಸ ವೈಖರಿಯನ್ನು ನೋಡಿ ಇವತ್ತು ತಮಿಳ್ನಾಡಿಗೆ ಬಂದಿರ್ತೀನಿ. ಇದರಿಂದ ಕರ್ನಾಟಕದಲ್ಲೂ ನಾವು ಇನ್ಸ್ಪೈರ್ ಆಗಿ ಇನ್ನೂ ಹತ್ತು ಆ ಹಲವು ಈ ತರ ದೇವಸ್ಥಾನನ ರೆಡಿ ಮಾಡೋಣ ಅಂತ ಹೇಳ್ತಾ ನಾನು ಒಂದೆರಡು ಮಾತು ಮುಗಿಸ್ತೀನಿ. ಓಂ ನಮಃ ಶಿವಾಯ. ಓಂ ನಮಃ ಶಿವಾಯ.
தென்புலம் எங்கும் சிவநாம மட்டுமே ஒலிக்க வைக்கும் சூட்சமும் யாம் அறிவோம். ஓம் நமச்சிவாயா என பஞ்சாட்சரம் சொல்லி.
சிவனே பெருங்கடவுள், அவனின்றி வேறில்லை என ஒத்துக்கொள்.
சிவா சிவாய போற்றியே நமச்சிவாய போற்றியே பிறப்பறுக்கும் ஏகனே பொறுத்தருள் அநேகனே. பரம்பொருள் உன்னாமத்தை கரங்குவித்து பாடினோம், இறப்பிலி உன் கால்களை சிறங்குவித்து தேடினோம்.